ஒரு ஹாலோவீன் விருந்தில் கதை விரிவடைகிறது. அங்கு தைரியத்தாலும் மதுவாலும் தூண்டப்பட்ட எரிக் அவாவிடம் தனது காதலை வெளிப்படுத்த முயற்சிக்கிறான். ஆனால் மற்றொரு பையன் காரில் வருவதால் அவன் அதிர்ச்சியடைகிறான். தோற்கடிக்கப்பட்டதாக உணர்ந்த எரிக் ஒரு மர்மமான பெட்டியை கண்டுபிடித்து அதிலிருந்து முகமூடி அணிந்த ஒரு கோமாளி வெளிப்படுகிறான். கோமாளி ஒரு மெழுகுவர்த்தியை ஏந்தி எரிக்கை பின்தொடர்ந்து உள்ளே சென்று துணியில் சிக்க வைக்கிறான். ஒரு பயங்கரமான திருப்பத்தில் அவா ஒரு விளையாட்டின் போது அறியாமல் எரிக்கை ஒரு மட்டையால் அடித்துக் கொன்றுவிடுகிறாள். கோமாளி பின்னர் நகரத்தில் சுற்றித் திரிகிறாள், கொடிய மந்திர தந்திரங்களைச் செய்கிறாள். இதற்கிடையில் ஒரு மந்திரவாதியாக உடையணிந்த ஒரு இளம் பெண் மேக்ஸ் தனிமைப்படுத்தப்பட்டதாக உணர்கிறாள். தன் குடும்பத்துடன் தந்திரம் செய்ய மிகவும் வயதானவள், ஆனால் நட்பு இல்லாதவள் மற்றும் தனியாக இருக்கிறாள். ஒரு ஓட்டலில் மேக்ஸ் மீண்டும் கோமாளியைச் சந்தித்து தனது சொந்த மாயாஜால திறனால் அவனை முட்டாளாக்குகிறாள். ஆனாலும் அவளுடைய சைக்கிள் டயர் பஞ்சராகி கேலி செய்பவரின் தீய செல்வாக்கு அதிகரித்து உயிர்களை பறித்து பயத்தை பரப்பும்போது அவளுடைய அதிர்ஷ்டம் தீர்ந்துவிடும். மேக்ஸ் இறுதியில் கேலி செய்பவரின் இருண்ட ரகசியத்தை கற்றுக்கொள்கிறான். மரணத்துடனான ஒரு ஒப்பந்தம். ஒவ்வொரு ஹாலோவீனுக்கும் அவரது மெழுகுவர்த்தி எரிவதற்கு முன்பு நான்கு ஆன்மாக்களை சேகரிக்கும்படி அவரை கட்டாயப்படுத்துகிறது. இல்லையெனில் சாபம் அவளுக்குச் செல்லும். தயக்கத்துடன் மேக்ஸ் அவரது விருப்பமில்லாத கூட்டாளியாக மாறுகிறாள். பயம், ஒழுக்கம் மற்றும் நகைச்சுவை செய்பவரை விஞ்சும் தனது சொந்த மந்திரத்துடன் போராடுகிறாள். இறுதி மோதலில் மேக்ஸ் தனது மந்திர கோலை பயன்படுத்தி கேலி செய்பவரை அழிக்கிறாள். ஆனால் கொடிய மரபு இப்போது அவள் மீது விழுகிறது.